ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அழகான இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க, எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது இல்லை. அதனால் டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே வந்து வீட்டை வந்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீட்டை போயிட்டு பார்க்கலாம். வீட்டோட எலிவேஷன் பாருங்கள். இந்த ஒரு கார்டன் செட்டப்பில் நல்ல ஒரு அமைதியான இடத்துல தான் இந்த வீடு இருக்குங்க. எவ்வளோ கார்டன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ஒரு 30 ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. அதான் எலிவேஷன். எலிவேஷன் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. எலிவேஷன் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் தான். உங்களுக்கு வந்து ஒரு லைட் செட்டப்லாம் போட்டு உங்களுக்கு வந்து பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இப்போதைக்கு இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போட்டுங்க, அது உங்களுக்காக தான். நல்ல பெரிய கார் பார்க்கிங்க்கு ஒரு கேட்டு, இந்த சைடில் விசிட்டர் பார்க்குக்கு தனியாகவே கேட் கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு கார் பார்க்கிங் பார்க்கலாம். கார் பார்க்கிங் பாருங்க, நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல கார் பார்க்கிங் இருக்குங்க. ரெண்டு கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு 3D elevation tiles ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல் அழகாக கொட்டி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் செட் பேக் இருக்கு. இந்த கார் பார்க்கிங்கோட சைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு 20க்கு ஒரு 19ன்ற சைஸில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க கார் பார்க்கிங்கு. நல்ல ஒரு ரெண்டு கார், நல்ல பெரிய கார் நிறுத்தலாம். செப்டி டேங்க், சம்ப் எல்லா ப்ரொவிஷனும் இதில் கொடுத்துட்டாங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து டீக்கில் பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளோரலோ இல்லை முருகர் படமோ இல்லை விநாயகர் படமோ எது வேணாலும் போட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. வாங்க உள்ளே போகலாம். உள்ளே வந்தீங்கன்னா இந்த ஸ்டார்டிங்லேயே இங்கே ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன வாஷ் பேஷன் செட்டப். இது ஒரு சின்ன லாபி மாதிரி. இந்த சைடில் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து LED spotlight போட்டு உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஹாலாக தான் இருக்குது. ஹாலில் அப்படியே திரும்பினீங்கன்னா அங்கே நீங்கள் சோஃபா போட்டிங்கன்னா டிவி யூனிட் இங்கே வச்சுக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான இதுதான். இந்த சைடில் உங்களுக்கு டைனிங் ஏரியாவும் வச்சுக்கலாம். அதுக்கும் நல்லா வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூஜை ரூமு. பூஜை ரூமு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி வச்சிருக்காங்க. இது வந்து நம்பர் 1 வாஸ்துங்க. கரெக்டாக என்ட்ரன்ஸ்க்கு ஆப்போசிட்ல உங்களுக்கு வந்து பூஜை ரூமு. பூஜை ரூம்லேயும் நீங்கள் உட்காந்து பூஜை பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல ஒரு சின்ன கபோர்டில் போட்டு வந்து பூஜை ரூம் வச்சிருவாங்க. பட் ஆனால் இது வந்து நிம்மதியாக நீங்கள் வந்து உட்காந்து பூஜை பண்ணலாம். அந்த அளவுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்கு பாருங்க. இதோட சைஸே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 அடி வருதுங்க. இந்த டெப்த் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு 6 அடிக்கு மேலே வருங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பூஜை ரூம் தான். வாங்க கிச்சன் பார்த்துடலாம். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. உங்களுக்கு வந்து கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10க்கு 12ன்ற சைஸ்ல இருக்குங்க. இதுல லைட் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் இருட்டா இருக்கு. வந்து சூப்பரா இருக்கும். மற்றபடிக்கு சைஸ்லாம் வந்து அழகா அருமையா இருக்குங்க. இப்போ அதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூமு.
என்ட்ரன்ஸு. இந்த பெட்ரூமோட டோரும் அழகான ஃப்ளஷ் டோர் போட்டு கொடுத்துருவாங்க. இதுவும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த வில்லா வந்து அழகாக நீங்கள் உங்களுக்கு ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 13ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, இங்கே ஒரு சீக்ரெட்டு லாக்கர் மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு இங்கே வந்து சீக்ரெட்டாக ஒரு பெரிய இது கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட். டாய்லெட் பாருங்க எவ்வளோ பெருசுன்னு சொல்லிட்டு ஒரு கிரே அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் வென்டிலேஷனோட சூப்பராகவே உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸ்லாம் பார்த்துடலாம். மாடிக்கு போகிறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு அகலமான படிக்கட்டு, படிக்கட்டுக்கு சைடில் உங்களுக்கு வந்து எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கிரானைட்ல உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. இந்த சைடில் ஃபுல்லாகவே லைட்ஸ் வந்துருங்க. ஸோ இப்போ வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்றதுனால லைட்ஸ் போடல. மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா, அங்கே வந்து ஒரு வாஷிங் மிஷின், இது ஒரு பெட்ரூம், அந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. இதோட டோர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இந்த பெட்ரூம் நல்லா பெருசாக இருக்குது. மேலே வந்து அழகான ஒரு ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட்லைட் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த பெட்ரூமை பொறுத்து, இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே எல்லா பெட்ரூம்லேயும் ஹால்லையும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே ஃபால் சீலிங் அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு பெரிய சைஸ் தான், ஒரு 12க்கு ஒரு 16ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வித் மஸ்கிட்டோ நெட்டோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு அட்டாச் டாய்லெட். இதுவும் பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது. ஒரு பாத் டப் போடலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூமாக தாங்க இருக்குது. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த இதில் உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம், அதுக்கும் நல்லா இருக்குது. இந்த சைடு இந்த பெட்ரூமும் நல்லா ஒரு அழகான சைஸில் இருக்குது. டோரும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. இது பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் நல்லா அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் போட்டு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஓடி பிடிச்சி விளையாடலாம் அந்த அளவுக்கு எவ்வளோ வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கபோர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு ஒர்க் ஸ்டேஷன் மாதிரி ஸ்டடிங் இதுக்காக கூட கம்ப்யூட்டர்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா இருக்குது. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு. இந்த ரெஸ்ட் ரூமும் நல்லா பெருசு தாங்க. இது எவ்வளோ பெருசு பாருங்க, நல்லா பெருசாகவே இருக்குது. ஒரு 7க்கு ஒரு 9ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூமும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. லைட்லாம் போட்டிங்கன்னா இந்த வீடு அட்டகாசமாக இருக்கும். ஒரு குட்டி மாளிகை மாதிரி இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி ஏரியா. இதுவும் நல்லா பெருசுங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன சைஸ்ல எதுவுமே இல்லைங்க. ஈவன் பாத்ரூம் கூட பெருசு. அதுலேயே பார்த்துங்க பாருங்க பால்கனி எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த சைடில் உங்களுக்கு எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டிருக்கோம். இந்த பால்கனியோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6க்கு ஒரு 20ன்ற சைஸில் இருக்குது. இங்கே ஒரு வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ரோட் சைடு வியூவு பாருங்க, சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லாம் நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், அதில் உங்களுக்கு பட்ஜெட் வைஸில் பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் போட்டுட்ருக்காங்க, அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். அடுத்து bye from Anbu Bharathi. Tata, see you, bye.